ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியம் செய்து விடாமல், என்னை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டாயானால் இந்த அப்பனின் மனம் நிறையும் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, ஒரு புதிய உறவு உன் துணையிடம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர் உன் துணையுடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. அவர் யார் என்று தெரிந்தால் நீயே மிகவும் சந்தோஷமாகி விடுவாய் என் குழந்தையே, என் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு புதிய வழிகளை உருவாக்கி நான் தருவேன் என் தங்கமே. உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு என் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து என்ன சரணாகதி அடைந்து விடு என் தங்க குழந்தையே. உனக்கு இருக்கும் பொறுப்பை நான் சுமப்பேன் என் குழந்தையே. உன் குடும்பத்தை நான் தாங்குவேன் என் பிள்ளையே. உன் கண்ணீரை என் விரலால் துடைத்து உன்னை சந்தோஷமடைய செய்வேன் என் தங்கமே. உன் துக்கங்களை எல்லாம் உன் அப்பன் நான் உன்னுடன் இருந்து போக்குவேன் என் தங்கமே. உனக்கு வர இருக்கும் கஷ்டங்களை அறிந்து உன்னை அதிலிருந்து காப்பாற்றுவேன் என் தங்கமே. அப்பொழுதுதான் நீ என்னை உணர்வாய் என்று நான் நினைக்கின்றேன் என் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உறவு ஒன்று உன் துணையுடன் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது. கனவு கோட்டையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அதுவும் உனக்கு தெரிந்தால் அந்த உறவுதான் என் தங்கமே. அது உன் நெருங்கிய உறவாகவே இருக்கின்றது என் குழந்தையே. உன்னிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்று முன்பே கூறியிருக்கின்றேன். சில விஷயங்களை உன் துணைக்கு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தாதான் அவரிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது உன்னை நெருங்க என்பதை புரிந்துகொள். உன் உடலுக்கும் மனதிற்கும் கஷ்டம் தரும், இல்லை வலிகள் தரும் எந்த விஷயத்தையும் நீ அனுபவிக்காதே தங்கமே. ஆசை என்ற சூறாவளியில் மாட்டிக்கொள்ளாதே என் தங்கமே. அதிலிருந்து மீளுவது மிக கடினமானது என் தங்கமே. ஆசை என்பது யாருக்கும் சிறிதாக இருப்பது கிடையாது. ஒன்றன் மேல் ஒன்றாக பெரிய பெரிய ஆசைகளாக மட்டுமே இருக்கும் என் தங்கமே. மீண்டும் வருவது கடினம் தங்கமே. வாழ்க்கையில் இரண்டாம் கட்டம் இப்பொழுதுதான் ஆரம்பித்து உள்ளது. உடல் நலத்திற்கும் கவனம் செலுத்து. உடல் நலம், மனநலம் மற்றும் நல்ல பண்புகள் உனக்கு அவசியம் தேவை என் தங்கமே. மற்றவர்களை பார்த்து மகிழ்ச்சியை தேடாமல் உனக்குள் தேடு என் தங்கமே. உன்னுடைய மகிழ்ச்சி உனக்குள் தான் இருக்கின்றது. உன்னுடைய சோகமும் உனக்குள் தான் இருக்கின்றது. ஒரு விஷயத்தை நீ எப்படி எடுத்துக்கொள்கின்றாய், அது உன் மனதிற்கு எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தருகின்றதோ அதுதான் மகிழ்ச்சி, சோகம் என்று இரு வேறுகளாக பிரிந்து நம் முகத்தில் தெரிகின்றது என்பதை புரிந்து கொள். உன்னிடம் மகிழ்ச்சி இருக்கின்றது, அதை இறுக்கமாக பிடித்துக்கொள் என் தங்கமே. என்னிடம் பிரார்த்தனை செய்த அத்தனையுமே நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் பிள்ளையே. இப்பொழுது புதிய உறவு ஒன்று, உனக்கு தெரிந்த உறவு ஒன்று உன் துணையுடன் வாழ மிகவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை கேட்டால் உனக்கு சந்தோஷம் என்றுதான் எனக்கு நன்றாக தெரியுமே என் பிள்ளையே. இப்பொழுது உனக்கு புதிய பிரச்சனைகளை எதுவும் இல்லை. ஆனால் உன் மனம் முழுவதும் எதிர்காலத்தை பற்றி பயத்தில் உன் மனம் யோசித்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தை நினைத்து என்ன நடக்கும் என்று உன் மனம் சிந்தனையில் ஆழ்ந்து கொண்டு உள்ளது என் தங்கமே. உன் எதிர்கால உத்தரவாதம் தருகின்றேன் தங்கமே. அது உனக்கு மிகவும் பாதுகாப்பாக அமைதியையும் தரும் என் தங்கமே. நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நீ ஆசைப்படும் உன் எதிர்காலம் அமைக்கப் போகின்றது. உன்னிடத்தில் வம்பு செய்தவர்கள் இப்பொழுது பாதி மாறி இருக்கின்றார்கள். உன் பாதை இப்பொழுது அமைதியான நிலையை அடைந்திருக்கின்றது. உன் மன அமைதி கொடுக்க இருக்கின்றது என் தங்கமே. உன் பாதையில் இருந்த கல் முற்கள் போன்ற அனைத்தையும் நீக்கி இப்பொழுது பாதை மிக தெளிவானதாக அமைந்திருக்கின்றது. நீ எந்த சிரமங்களும் இன்றி இப்பொழுது உன் பால் பாதையில் சுகமாக வாழ்க்கையை நடத்த முடியும் என் தங்கமே. உன் எதிரிகள் இப்பொழுது மாற்றம் கண்டிருக்கின்றார்கள்.
உனக்கான தீமைகளை இப்பொழுது விலக்கி அவர்கள் பாதி மாறி இருக்கின்றார்கள் என் தங்கமே. பொறுமையாக இருந்தால் அனைத்தையும் நீயே வெல்வாய் என்பது உண்மையாகிவிட்டது பார்த்தையா என் தங்கமே. இனி எந்த தொந்தரவுகளும் இன்றி உன் பொதுரா பொருளாதாரத்தை தக்க வைக்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும் தங்கமே. நீ தினமும் நிம்மதியாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை முதலில் சரி செய்து கொள் என் தங்கமே. அப்பொழுது உன் வாழ்க்கை இறுதி எதிர்காலத்தில் நிம்மதியாகவும் சுகமாகவும் இருக்க முடியும். அதற்கு முன் உன் உன் கர்ம வினைகள் சிறிதளவு குறைந்து இருக்கின்றது. அதற்குள் எல்லாமே உனக்கு மேன்மையாக மாறப்போகின்றது. உன் கர்மாவை சற்று கரைத்திருக்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு. இனி உனக்கு நடப்பதும் நன்மையாகத்தான் இருக்கும் என் பிள்ளையே. உன் வழியில் இருக்கின்ற அத்தனையும் நீங்கி உனக்கு நிம்மதியை கொடுத்திருக்கின்றேன். உன் கர்மாவை கரைத்திருக்கின்றேன். உன் எதிர்காலத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்து வைத்துக்கொள். எதிர்காலம் நல்லாக இருக்கும். அந்த நேரம்தான் இப்பொழுது. அதை நீ சிறப்பாக செய்து முடித்தால் உன் வாழ்க்கை சற்று தெளிவான முறையில் இருக்கும். உன் துணையுடன் நீ மகிழ்ச்சியாக பயணம் செய்ய நான் உனக்கு ஆரம்ப புள்ளி வைத்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய் என் தங்கமே. நானும் உன்னுடன் உனக்கு துணையாக உன் பக்கபலமாக இருப்பேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.